குடுக்கலாம் தெரிஞ்ச தெரிஞ்ச நானே வந்து இருப்பன சரி குடுங்க பெரியவங்க என்ன குடுங்க அதை வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்மா எல்லாருக்கும் வணக்கம் நன்றி நன்றி நீங்க நீங்க நல்லா இருக்கீங்களாமா சரி சரி இது ஆர்வமா சேருறீங்களா கெடுத்து போட்டிங்களா ஆமா திட்டம் எல்லாம் விடுங்க சேருதாமா நம்ம அறிவிக்கிற திட்டம் சிலது விட்டு போயிருக்குமா சிலதுல அந்த ஒரு உரிமை தொகை தான் விட்டு போயிருக்கோம் அதை நீ கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த வருஷம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க சரிம்மா இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி இருக்கு ஆட்சி சரி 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 சரிம்மா ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் நன்றி சரி சரிம்மா சரி சரி வணக்கம் அச்சுக்கிட்டோம்மா வணக்கம் வணக்கம் வரமா அந்த பக்கம் வந்தா வரமா ஊருக்கு வரேன் நன்றி நன்றி நன்றி